அண்ணல் அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டம் வகுத்த நாள் ஆகிய நவம்பர் இருபத்தி ஆறான இன்று தமிழ் தேசிய கூட்டணி நடத்தும் மூன்று தலைவர்களின் புகழை போற்றும் வகையிலே இந்த திருச்சியிலே நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள் மற்றும் விழா சிறப்புரை சிறப்புரை ஆற்ற வந்திருக்கின்ற தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் தோழர் கே எம் ஷெரீப் அவர்களுக்கும், விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் குடந்தை அரசன் அவர்களுக்கும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தலைவர் அண்ணன் தனியரசு அவர்களுக்கும், தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவர் அவர்களுக்கும், தேவேந்திரகுல முன்னேற்ற பேரவை எஸ் ஆர் பாண்டியன் தோழர் அவர்களுக்கும், மங்கையர் செல்வன் அவர்களுக்கும், தோழர் ரெகையா அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள பல்வேறு இயக்கங்களை சார்ந்த அம்பேத்கரிய, பெரியாரிய, தமிழ் தேசிய இயக்கங்களுக்கு தமிழர் விடியல் கட்சியின் சார்பாக புரட்சிகர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் தேசிய கூட்டணி என்னும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முற்போக்கு கூட்டணியை தோழர் திருமுருகன் காந்தி அவர்களும், தோழர் ஷெரீப் அவர்களும், தோழர் குடந்தை அரசன் அவர்களும் இந்த மண்ணிலே உருவாக்கியுள்ளது என்பது தற்காலத்திலே இப்பொழுது இந்த மண்ணிலே நடந்து கொண்டிருக்கின்ற சாதியவாத, மதவாத, பிரிவினைவாத அரசியல்களை எல்லாம் எதிர்த்து மக்களின் உரிமை போராட்டத்திற்காக, மக்களின் வாழ்வாதாரத்திற்காக அனைத்து இயக்கங்களும் ஒன்று கூடி போராட வேண்டும் என்ற சிந்தனையோடு தமிழ் தேசிய கூட்டணி என்னும் ஒரு புரட்சிகர முற்போக்கு கூட்டணியை கூட்டணி இந்த மண்ணிலே திருச்சியிலே தன் முதல் கூட்டமாக இந்த முப்பெரும் விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றது. திருமுருகன் காந்தி தோழர் அவர்கள் மூன்று நாட்களுக்கு முன்னால் பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்திய பொழுது, தமிழ் தேசிய கூட்டணி என்பது நீங்கள் வைப்பதற்கான தேவை என்ன இருக்கின்றது? இந்த மண்ணிலே ஏற்கனவே தமிழ் தேசியம் என்ற பெயரிலே நாம் தமிழர் என்ற ஒரு கட்சி இருக்கின்றதே, பிறகு எதற்காக தமிழ் தேசிய கூட்டணி என்ற ஒரு கட்சி என்று கூறுகின்றார்கள், கேட்டிருக்கின்றார்கள். தோழர் அவர்கள் அதற்கு நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களும் தோழர் திரு சீமான் அவர்களும் தமிழ் தேசியம் என்ற பெயரிலே தமிழ்நாட்டிலே எப்படி பாரதிய ஜனதாவின் சனாதனத்தின் பிரிவினவாதத்தை வேறு ஒரு வடிவிலே தமிழ் தேசியம் என்ற தேனை தடவி இந்த மண்ணிலே மக்களுக்குள் புகுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெல்ல தெளிவாக அந்த பேட்டியிலே கூறியிருக்கின்றார். இந்த நாம் தமிழர் கட்சி என்பது ஈழப்படுகொலை முடிந்து இந்த மண்ணிலே செய்வது என்னவென்று அறியாது அங்கே படுகொலை செய்யப்பட்ட பிறகு, ஈழப்போர் முடிந்த பிறகு, விடுதலை புலிகள் ஒழிக்கப்பட்ட பிறகு, விடுதலை புலிகள் ஆயுதத்தை மௌனித்த பிறகு என்ன செய்வதென்று அறியாமல் குற்ற உணர்ச்சியோடு ஓடிக்கொண்டிருந்த இளைஞர்களை ஒன்று திரட்டி நாம் அனைவரும் சேர்ந்து நின்று இந்த மண்ணிலே ஒரு புதிய தமிழ் தேசிய அரசியலை உருவாக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார் திரு முத்துக்குமார் அவர்கள். சீமான் அல்ல, முத்துக்குமார் என்பவர் விடுதலை புலிகள் கட்சி, விடுதலை புலிகளிலே பொட்டம்மானுக்கு கீழ் தமிழ்நாட்டிலிருந்து உளவு வேலை செய்தவர் புதுக்கோட்டை முத்துக்குமார் என்பவர். புதுக்கோட்டை முத்துக்குமாரும் மறைந்த மணிவண்ணனும் சேர்ந்து அவர்கள் இல்லத்திலே இருந்து நாம் தமிழர் என்ற இயக்கத்தை துவங்குகிறார்கள். சீமான் சீமான் என்பவர் ஒரு மிகப்பெரிய ஹிட் படங்களை இயக்கிய இயக்குனர் அல்ல. ராமேஸ்வரத்திலே அவர் பேச்சிய பேச்சு பல்வேறு தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு வீச்சை ஏற்படுத்தியது. அதன் மூலமாக பல்வேறு இளைஞர்கள் ஒன்று திரண்டு அங்கே சேர்ந்தார்கள். அப்படி சேரப்பட்ட இளைஞர்கள் ஒருவன் தான் நான். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாம் தமிழர் இயக்கம் துவங்கிய பொழுது சேர்ந்தவன். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அதில் இருந்தவன். இரண்டாயிரத்தி பத்திலிருந்து பதினைந்து வரை கோவை மாவட்ட செயலாளர், மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் போன்ற பொறுப்புகளை வகித்தவன். ஏன் பிறகு அந்த கட்சியிலிருந்து வெளியேறினேன்? மிக நெருக்கமாக சீமானுடன் உணவருந்துவது, சீமானுடன் ஓர் தட்டிலே உணவுண்பது போல் இருந்த நான் ஏன் சீமானை விட்டு பிரிந்து வந்தேன்? என்ன காரணம்? சீமானின் முகத்துறையை திரையை கிழிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அங்கே ஒன்றரை லட்சம் உயிர்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த பிணத்தின் மீதான அரசியலைத்தான் சீமான் நடத்தி கொண்டிருக்கின்றாரே தவிர, சீமான் தனித்த தன்னுடைய பேராற்றலால் ஏற்பட்ட அரசியல் இயக்கம் அல்ல. இந்த நாம் தமிழர் என்ற கட்சி போய்கொண்டிருக்கின்ற பொழுது ஆரம்பத்தில் சீமான் சொன்னது, இருகரம் விரித்து நிற்கின்றேன், தன்னை எவனெல்லாம் தமிழனாக உணர்ந்து உணர்ந்து இந்த மண்ணின் விடுதலைக்காக போராட வருகின்றாயோ வா, நாம் ஒன்று திரண்டு இந்த நாம் தமிழர் கட்சி என்ற கட்சியை உருவாக்கி போராடுவோம் என்று அழைத்தார். காலம் செல்கின்றது, செல்ல செல்ல தெலுங்கர்கள் வந்தேரிகள் என்ற ஒரு புது புது வியாக்கியானத்தை இந்த கட்சியிலே புகுத்துகின்றார். அப்பொழுதே நாங்கள் சந்தேகப்பட்டு நின்றோம், என்னடா இருகரம் விரித்து நிற்கின்றேன் அனைவரும் வாருகின்ற என்று அழைத்தவர் இது எப்படி வந்தேரி, கன்னடன், தெலுங்கன் என்று எடுத்து செல்கின்றார் என்று எங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பம். ஏனென்றால் இந்த மண்ணிலே சீமானின் நாம் தமிழர் கட்சி வருவதற்கு முன்பு இந்த மண்ணிலே இருந்தவர்கள் பிரபாகரனின் தம்பிகளாக இருந்தவர்கள், விடுதலை புலிகளின் ஆதரவாக இருந்தவர்கள். அதில் மலையாளி இருக்கிறான், தெலுங்கன் இருக்கிறான், சேட்டான் இருக்கிறான், கன்னடன் இருக்கின்றான். அடக்குமுறை, ஒடுக்குமுறை, அந்த மண்ணின் விடுதலை எவனவன் நேசிக்கின்றானோ அவனெல்லாம் விடுதலை புலிகளின் ஆதரவாக இருந்தான். ஆனால் சீமான் என்ற ஈனப்பிறவி என்ன செய்தது?
அந்த ஈனப்பிறவி காலம் செல்ல செல்ல முத்துக்குமார் என்பவர் இறந்த பிறகு, நான் அடித்துச் சொல்கின்றேன், முத்துக்குமார் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். உளவுத்துறையுடன் சேர்ந்து முத்துக்குமாரை சீமான் படுகொலை செய்திருக்கின்றார் என்று பகிரங்கமாக நான் குற்றம் சாட்டுகின்றேன். அந்த முத்துக்குமார் இறந்த பிறகு, முத்துக்குமார் இறப்புக்கு முன்பு இந்த கட்சி என்பது ஒரு கூட்டாட்சி கட்சியாக இருந்தது. முடிவெடுக்கும் அதிகாரம் எந்த தனி மனிதனுக்கும் இல்லை. கூடி சேருவோம், கூடி நிற்போம், கூட்டங்களை பற்றி முடிவெடுப்போம், கொள்கையை பற்றி முடிவெடுப்போம். ஆனால் முத்துக்குமாரின் படுகொலைக்கு பிறகு அது அப்படியே கட்சியில் மாறுகின்றது. மாறி நின்ற பொழுது தெலுங்கர் வந்தேரி என்ற அடையாளத்தை கொண்டு வருகின்றார்கள். அதன் பின்பு தந்தை பெரியார் தெலுங்கன், தந்தை பெரியார் வந்தேரி என்று கொண்டு வருகின்றார்கள். இந்த மண்ணின் ஒடுக்குமுறைக்காக, அடக்குமுறைக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களின் உரிமைக்காக தன்னுடைய தொண்ணூத்தி நான்கு வயது வரை மூத்திரச்சட்டியை கையிலே பிடித்துக் கொண்டு போராடிய தலைவனை நீ தெலுங்கன் என்று கூறினால் உன்னை விட்டு விலக வேண்டிய தேவை இருக்கிறதா இல்லையா? அதன் பிறகு சந்தேக கண் கொண்டு பார்த்த பொழுது அந்த சந்தேகம் எப்பொழுது உறுதியாகிறது என்றால், நாம் தமிழர் கட்சி என்ற பெயரை டெல்லியிலே பதிவு செய்ய வேண்டிய தேவை வருகின்றது. டெல்லியிலே நாம் தமிழர் கட்சியின் பெயரை பதிவு செய்ய வேண்டிய வந்தவுடன் அந்த நாம் தமிழர் கட்சி என்ற பெயர் யாரிட்டு இருக்கின்றது? தினத்தந்தி குடும்பத்தை சார்ந்த ஆதித்யநாத் அவரிடம் இருக்கின்றது, அவர் மகனிடம் இருக்கின்றது. அந்த ஆதித்யநாத் மகனிடத்திலே சென்று யார் அந்த பெயர் வாங்குவதற்காக இடையில் சென்று அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள் என்றால், இப்போது இருக்கக்கூடிய துக்ளக் குருமூர்த்தி இருக்கிறார் அல்லவா, துக்ளக் குருமூர்த்தி தான் நாம் தமிழர் கட்சி என்ற பெயரை சென்று தடா சந்திரசேகரும் துக்ளக் குருமூர்த்தியும் இப்பொழுது இருக்கின்ற கராத்தே ஹுசைனியும் மூன்று பேரும் சென்றுதான் சீமானுக்காக பேசி நாம் தமிழர் கட்சி என்ற பெயரை வாங்கி தருகின்றார்கள். தமிழ் தேசிய எதிர்த்து நிற்கின்றவன், விடுதலை புலிகள் விடுதலை புலிகளை எலிகள் என்று துக்ளக்கிலே எழுதுபவன், தமிழர்களை மிக கேவலமாக கொச்சையாக எழுதுபவன் துக்ளக்கை சார்ந்த பார்ப்பனன் குருமூர்த்திக்கு என்ன தேவை இருக்கின்றது? நாம் தமிழர் என்ற பெயரை வாங்கி தருவதற்கு, தமிழ் தேசியத்தை வளர்ப்பதற்கு அவனுக்கு என்ன தேவை இருக்கின்றது? ஏனென்றால் இந்த மண்ணிலே முற்போக்காளர்களும் தமிழ் தேசியமும் திராவிடமும் தலித்தியமும் பெரியாரியமும் கம்யூனிசமும் அனைத்தும் ஒன்று கூடி நின்று மக்கள் போராட்டத்துக்காக போராடி நிற்கின்றது. அங்கே அந்நியப்பட்டு நிற்கின்ற ஒரே ஒருவன் பார்ப்பான், பார்ப்பனியம், சனாதானம். அந்த சனாதானம் நம்மை கூறு கூறாக உடைக்க நிற்கின்றது. அதற்கு சீமான் போன்ற எலும்பு துண்டுக்கு ஆசைப்படும் நாயை பயன்படுத்தி கொண்டது. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. அதன் பின்பு வந்தேரி பெரியார் தெலுங்கன் என்று வந்தது. அது எப்படி அப்படியே டிரான்ஸ்பர்மேஷன் ஆகுது? மொழிவாரியாக இன உணர்வு வாழ்க்கை பிரித்து நீ வந்தேரி, நீ ஓ நாட்டுக்கு போ என்று, உன் ஊருக்கு போ என்று சொன்னவன் அடுத்து வருகின்றான் தலித்தியத்துக்கு எதிரான கோட்பாட்டுக்கு வருகின்றான். அது எப்படி? கோகுல்ராஜ் என்ற மாணவர் படுகொலை செய்யப்படுகின்றார். கோகுல்ராஜ் என்ற மாணவர் படுகொலை செய்யப்பட்டதற்கு சீமான் என்ன சொல்றாரு? இளவரசன் என்ற மாணவர் தண்டவாளத்திலே சென்று அங்கே அவர் படுகொலை செய்யப்படுகின்றார் இளவரசன் திவ்யா என்ற காதல் விவகாரத்திற்காக. ஆனால் சீமான் பொத்தாம்போக்கிலே பிரஸ் மீட்ல உட்கார்ந்து, பத்திரிகையாளர் சந்திப்பில் உட்கார்ந்து, இந்த பசங்க காதலுக்காக உயிரை விடுறதெல்லாம் ரொம்ப தப்பு, இப்படி இந்த தம்பியை தற்கொலை பண்ணிக்க கூடாது என்று சாதாரணமாக அதை நியூட்ரலைஸ் பண்ணி கடந்து போகின்றார். இது இரண்டாவது. தமிழ் தேசியத்திலிருந்து இந்த மண்ணுக்கு விடுதலை புலிக்காக போராடிய மக்களை, வேற்று மொழி பேசுகின்ற மக்களை, தன்னை தமிழனாக உணர்ந்து இந்த மண்ணிலே வாழுகின்ற மக்களை மொழி பேசி பிரித்தது போல தலித் மக்களை பிரிக்கின்ற வேலையை பிரபாகரனிலிருந்து பிரபாகரனிலிருந்து விடுதலை புலிகளிலிருந்து அப்புறப்படுத்துகின்ற வேலையை, தள்ளி நிற்க வைக்கின்ற வேலையை சீமான் தொடர்ச்சியாக செய்கிறார். அதன் பின்பு இப்ப கடைசியா நீங்க பார்த்திருப்பீங்க எங்க வந்திருக்காருன்னு. ஒரு பிரஸ் மீட்ல ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு, உன் பேர் என்னன்னு கேட்கிறாரு. முஸ்லீம் பேர், அவர் ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர், ஒரு முஸ்லீம் பேரை சொல்றாரு. அப்ப நீ அப்படிதான்டா பேசுவ அப்படிங்கிறார். அப்போ பாரதிய ஜனதா பேசுகின்ற பேச்சை, எச் ராஜா பேசுகின்ற பேச்சை, பொன் ராதாகிருஷ்ணன் பேசுகின்ற பேச்சை தமிழ் தேசியம் என்ற பெயரிலே இந்த மண்ணின் சீமான் பேசிக்கொண்டு நம்மை பிரித்தாலும் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கின்றார் என்றுதான் அர்த்தம் என்றுதான் அர்த்தம். இந்த சீமானை எதிர்க்காமல் இந்த சீமானிடம் இருக்கும் இந்த இளைஞர்களை, மூளைச்சலவை செய்து வைக்கப்பட்டிருக்கின்ற இளைஞர்களை தமிழ் தேசியம் என்றால் என்ன, உண்மை தமிழ் தேசியம் என்றால் என்ன, தலைவர் பிரபாகரன் எதற்காக போராடினார், பிரபாகரன் தியாகம் என்ன என்று சொல்லி அவர்களை அந்த இடத்திலிருந்து கடத்தி கொண்டு வர வேண்டிய, கடத்தி நம்மிடம் சேரவில்லை என்றாலும் அந்த சாக்கடையில் அவர்கள் இல்லாமல் அதிலிருந்து வெளியே கொண்டு வர வேண்டிய தேவை நமக்கு இருக்கின்றது. இதுதான் இப்ப பேசிட்டு இருக்கான். என்ன சொல்றான்? அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் ஒருத்தர் இருக்கான், இந்த திருச்சிக்காரன் தான். அவன் என்ன பண்ணிருந்தான், அவன் ஆரம்பத்தில் எப்படி, இப்பதான் இலங்கை போயிட்டு வந்த ஒரு பத்து நாள் போயிட்டு வந்தேன். விடுதலை புலிகளுக்காக அந்த மண்ணிலே போராடி பத்து ஆண்டுகள் போருக்கு பின்பு சிறைப்பட்டு இருந்து வெளியே வந்து பொட்டிக்கடை, பூக்கடை, பெட்டிக்கடை, பூக்கடை வச்சு வச்சு ஒரு பத்து பதினஞ்சு பேர்த்த நான் பார்த்தேன். யாரு? முப்பது ஆண்டு காலம் அந்த மண்ணில் விடுதலைக்காக போராடியவர்கள், பத்தாண்டு காலம் சிறையில் இருந்தவர்கள் வெளியே வந்து ஒரு பொட்டிக்கடை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. டெய்லி ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் சாப்பிட்டு தோழர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி சீமானவர்கள் பதிமூன்று ஆண்டுகள் ஆகுது, ரெண்டாயிரத்தி பத்துல காரியமேச்சு, பதிமூணு வருஷமா எந்த வேலைக்கும் போகல. நீங்கள் நானும் வேலைக்கு போனா காலைல சோறு திங்க முடியுமா? பதிமூணு வருஷமா வேலைக்கு போகாம ஒருத்தன் ஐம்பது லட்சம் ரூபாய் கார்ல போறான். பதிமூணு வருஷமா வேலைக்கு போகாம ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பேண்ட் போடுறான். பதிமூணு வருஷமா வேலைக்கு போகாம ஐயாயிரம் ரூபாய் சட்டை போடுறான்னா யாருடைய பணம், யாருடைய உழைப்பு? அந்த மண்ணின் விடுதலைக்காக போராடி நின்ற செத்த விடுதலை புலிகள் அங்க ஒரு பிச்சை எடுக்கிற நிலைமையில் இருக்கான். ஆனால் அந்த விடுதலை புலிகளின் பெயரை சொல்லி வயிறு வளர்க்கும் நீ மாசம் ரெண்டரை லட்சம் ரூபாய் வாடகை வீட்டில் இருக்க, ரெண்டரை லட்சம் ரூபாய் வாடகை வீட்டுல. ஆனா மேடையில பேசி நல்ல கண்ணியாவோட எளிமையான பிள்ளைகள் நாங்க, காமராஜரை விட எளிமையான பிள்ளைகள் நாங்க பேச்சு. இதில் மயங்கி ஒரு கூட்டம், ஒரு இளைஞர் கூட்டம் மூடர் கூடமாக, நீங்க என்னை கூட நினைக்கலாம், அந்த மூடர் கூட்டத்துல ஃபர்ஸ்ட் பேட்ச் நானு, அப்புறம் அங்கிருந்து வெளியே வந்துட்டேன்.
ஏன்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து அடுத்த திட்டிட்டு இருக்கேன் நீங்க நினைக்காதீங்க. அது முதல் பேட்ச் பைத்தியமா இருந்தேன், அந்த பைத்தியம் கொஞ்சம் தெளிஞ்சிருச்சு. தெளிஞ்சதுக்கு அப்புறம் வெளியே வந்துட்டு எங்களுக்கு பல பேர் வெளியே வந்துட்டாங்க. அது ஒண்ணும் இல்லை. அது கட்சிங்கிறது எப்படின்னா, ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் உள்ள போவான் பாருங்க, அந்த தேர்ட் இயர் கோர்ஸ் முடிச்சுட்டு வர மாதிரி அந்த கட்சி முதல்ல அப்படியே பேச்சை கேட்டு ஆட்டு உள்ள போவோம். ஐயோ இவன் தேடா வந்து சேர்ந்தோம் அப்படின்னு வெளியே வந்துருவோம். அவ்வளவுதான் அந்த கட்சி. இவன் பதிமூணு வருஷமா உழைக்காம, சரி ரைட்டு நீ வந்தேரி அரசியல் பேசுற, நான் இதெல்லாம் பேச கூச்சப்படுறேன், வேற வழியில் பேசிதான் ஆகணும். வந்தேரி அரசியல் நீ பேசுற, ஒரு மாற்று மொழி சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த மண்ணில் போராடியவர்கள், முல்லை பெரியாருக்கு எங்க கூட நின்னவன், ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் எங்க கூட மதமாவா நின்னா, மொழியாவா நின்னா, சாதியாவா நின்னா, இந்த மண்ணின் அடக்குமுறைக்கு எதிராக, ஒடுக்குமுறைக்கு எதிராக, கலாச்சாரத்தை காப்பதற்காக மதமின்றி மொழியின்றி எந்த வேறுபாடும் இன்றி என்னுடன் போராடி கொண்டிருக்கிறார். இதுதான் தமிழ்நாட்டுடைய வரலாறு, தமிழ்நாட்டுடைய கல்ச்சர், கலாச்சாரம். இதுதான் கலாச்சாரம். ஆனா நீ நல்ல தமிழ் தாய்க்கும் நல்ல தமிழ் தமக்கும் தகப்பனுக்கும் பிறந்த பிள்ளைகள், நல்ல தமிழ் தாய்க்கு, சரி நீ நல்ல தமிழ் தாய்க்கு பிறந்த தமிழ் மகன் நீ சீமான். கயல்விழி அண்ணியோட அம்மா அவங்க யாரு? அவங்க ஒரு தெலுங்கை தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஒரு பெண்மணி. அப்ப அண்ணியோட தாய்மொழி என்ன? தெலுங்கு. அப்ப உன்னுடைய மகன் வீரபிரபாகரன் அவர்கள் தமிழா நீ ஏத்துக்குவியா, தெலுங்குனா ஏத்துக்குவியா, வந்தேரியா ஏத்துக்குவியா, என்னவா ஏத்துக்குவ, என்னவா ஏத்துக்குவ? ஊரில் இருக்கிறவன் பூரா நீ மொழியை வச்சு பார்ப்ப, யூரினை டெஸ்ட் பண்ணுவேன், மலத்தை டெஸ்ட் பண்ணுவேன், உங்க வீட்டுல நீ என்ன வேணாலும் பண்ணிக்குவேன். இந்த கூட்டத்தை வேற இருக்க வேண்டிய, இந்த கூட்டம் கைப்பற்றி வைத்திருக்கின்ற விடுதலை புலிகள் என்ற பிம்பத்தை அவர்கள் கையிலிருந்து பிடுங்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவைக்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த தமிழ் தேசிய கூட்டணி. இந்த தமிழ் தேசிய கூட்டணி என்ன சொல்லுவார் சீமானே? என்ன சொல்றாங்க சீமானே? திருமுருகன் காந்திக்கு என்ன தகுதி இருக்கின்றது? திருமுருகன் காந்தி என்ன பண்ணியிருக்காரு? ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி நீ சிறைக்கு போன நியாயம், அப்ப போராடினா நாங்களும் ஏத்திக்கிறோம், அதனாலதான் உன் பின்னாடி வந்து நின்னோம். ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஜெயலலிதா ஆட்சி அப்ப என்ன சொன்ன? அம்மையார் ஜெயலலிதா இலை மலர்ந்தால் ஈழம் மலர்ன, இலை மலர்ந்துச்சு, பத்து வருஷம் இருந்துச்சு, ஈழம் மலர்ந்துச்சா? என்னைக்காவது ஒரு நாள் ஜெயலலிதா உயிருடன் இருக்கும் பொழுது நீ போய் ஒரு பிரஸ் மீட்ல உட்கார்ந்து, அம்மா உங்களுக்காக நான் ஓட்டு கேட்டேன், இலை மலர்ந்தால் ஈழம் மலர்னு, இலை ஈழம் மலர்வதற்காக நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னு ஏதாவது கேட்டிருக்கியா? எந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்க? கூடங்குளம் போராட்டமா, ஸ்டெர்லைட் போராட்டமா, எந்த போராட்டம் இருந்தாலும் யாரோ ஒருவர் போராடுவார்கள். பிரஸ் மீட்ல போய் உட்காந்து என் தம்பி தங்கச்சிக்கு போராடுறாங்க, நீ வந்து அதை நீ உன்னதாக்கிட்டு போயிருவேன். அதை தவிர எந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்க? ஆனால் நான் இதுவரையும் எங்கேயும் சொன்னதில்லை, திருமுருகன் காந்தி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன் அவரை. தான் நாம் தமிழர் இருந்த காலத்திலிருந்து நாம் தமிழர் சீமானோடு முதல் நினைவேந்தல் நிகழ்வுக்கு சீமானும் நாங்கள் எல்லாம் சென்றோம். மே பதினேழு நடத்திய நினைவேந்தல் நிகழ்வுக்கு. அதன் பின்பு நாங்கள் இந்த சீமானின் போலித்தனத்தை கண்டு, நீங்க இங்கிருந்து ராமநாதபுரம் மாவட்டம், திருச்சி மாவட்டம், புதுக்கோட்டையில ஏதோ ஒரு முள்ளுக்காட்டுல ஒரு ஓரத்துல இருந்து தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்தணும் ஒரு ஓலை கூட்டாயில ஒரு குடிசை வீட்லயோ ஒரு ஓட்டு வீட்லயோ ஒரு குடும்பத்தை வருமானத்தை உயர்த்தணும் இங்கிருந்து போய் அங்க வெம்பாடுபட்டு அரபு நாட்டுல கல்லுடைச்சு மண் உடைச்சு சிமெண்ட் சுமந்து கட்டட வேலை செய்யறவன் தனிநாடு அமைச்சிருவன் நீ ஏமாத்தி அவன் இருந்து காசு கொடுத்தீங்க, நீ செத்து போயிடலாம்ல. இப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு தேவையா? அந்த ரத்தம் சிந்தி உழைக்கிறவன் உழைப்ப புடுங்கி ரெண்டு லட்சம் ரூபாய் வாடகை வீட்டுல வாழ்றதுக்கு போய் சுடுகாட்டுல படுக்க வேண்டியதாண்டா நீ எல்லாம், சுடுகாட்டுல படுக்க வேண்டியதாண்டா நீ எல்லாம். உனக்கெல்லாம் ஒரு சரி. அது திருமுருகன் காந்தி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நாங்கள் சிறை செல்கின்றோம். நினைவேந்தல் நிகழ்வு நடத்தியதற்காக எங்களை குண்டர் சட்டத்தில் ஒதுக்கி போடுறாங்க. இருபத்தி ஏழு பேர் கைதாகி நாங்க நாலு பேர், நானு, தோழர் திருமுருகன் காந்தி, டைசன் மற்றும் அருண்குமார், நாங்க நாலு பேர் குண்டர் சட்டத்தில் நூத்தி நாற்பத்தி மூன்று நாட்கள் இருக்கிறோம். நூத்தி நாற்பத்தி மூன்று நாட்கள் சிறையில் இருந்து நேரா வெளியே வரோம். சிறையில நூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள் கொடுஞ்சிறை அமைந்து வெளியே வந்த உடனே ஒருத்தர் இருக்காரு, இங்க மேடையில தான் இருக்காரு. வரலாற்றிலேயே குண்டாசு வாங்கி சிறையில் நூத்தி நாற்பது நாள் வெளியே வந்தோடனே தேச துரோக வழக்கு வாங்கி கொடுத்தது இந்த நாகேந்திர தோழர் தான். வாசல்ல ஜெயில் வாசல்ல ரெண்டு கோஷத்தை போட்டு அப்போ அந்த வெளியே வந்தோடனே நாங்க வழக்கு வாங்குறோம். எதுக்கு வழக்கு? அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட்டது தேச துரோக வழக்கு. எடப்பாடியார் எடப்பாடியார் போட்டது அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட்டதுக்கு ஒரு தேச துரோகம், பெரியார் சிலைக்கு மாலை போட்டதுக்கு ஒரு தேச துரோகம், ரெண்டு தேச துரோகம், வாசல்லே ரெண்டு தேச துரோகம். அதை வாங்கிட்டு அவர் ஒரு நூறு கேஸ் வச்சிருக்காரு. நாங்களாம் இப்பதான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கேஸை முடிச்சிட்டு இருக்கோம் வாய்தாக்கு போய். அப்போ அந்த திருமுருகன் அந்த திருமுருகன் காந்தி அவர்கள் வெளியே வந்தவுடன் நாங்கள் சோர்ந்து போனோமா? சிறையிலிருந்து நீ வெளியே வந்த இன்ன வரைக்கும் சிறை வழக்கு அப்படின்னா நேரா கேரளா திருவாண்டத்துக்கு ஓடிடுவார் தெரியல சீமானு. என்னைக்காவது வேல்முருகன் போய் கைதானார், கைது பண்றான் ஜெயிலில் இருந்தார். கருணாஸ் போய் கைதானார், எம்எல்ஏவா இருக்கும்போது கைது பண்றான் ஜெயிலில் இருந்தார். இது வரைக்கும் உங்களால வழக்கு போட்டு ஒரு தடவை போய் காவல்துறை கைது பண்ணி கேட்டிருக்கியா? ஆனா புலி, நான் தான் புலி. மேடையில ஏறினா மேடையில ஏறினா அகநானூறு புறநானூறு, கீழே ஏறணும்னா இருநூறு முந்நூறு, கவுண்டமணி சொல்ற மாதிரி. நீ எல்லாம் ஒரு ஆளு, உனக்கெல்லாம் ஒரு அரசியல். அப்போ திருமுருகன் காந்தியும் நாங்களும் அந்த சிறையிலிருந்து வெளியே வந்தவுடன் தொடர் போராட்டங்களிலே தொடர்ச்சியாக ஈடுபடுகின்றோம். எந்த வழக்கிற்காக எந்த நினைவேந்தலுக்காக எங்கள் சிறையில் போட்டார்களோ வெளிவந்து மூணு மாசத்துல மறுபடியும் அதே இடத்துல தடையை மீறி நாங்கள் நினைவேந்தல் நிகழ்வு நடத்துகின்றோம். அப்போ இதற்கு பின்பு திருமுருகன் காந்தி அவர்கள் ஐநா சபைக்கு சென்று அங்க இருக்கிற ஸ்டெர்லைட் போராட்டத்தை பத்தி பேசிய காரணத்தினால திருமுருகன் காந்தி மீது யூஏபிஏ சட்டம் போடப்படுகின்றது. யூஏபிஏ சட்டம் என்பது ஆயுதம் தூக்குபவர்கள், வெடிகுண்டு வைப்பவர்கள், ஆயுதம் தூக்கிய டெரரிஸ்ட் மூவ்மெண்ட் தீவிரவாதிகள் என்று அடையாளப்படுத்துபவர்கள் மீது போடப்படுகின்ற வழக்கு அது யூஏபிஏ. பெயில் எவ்வளவு தெரியுமில்ல? மூணு வருஷம் பெயில். மூணு வருஷம் கழிச்சு நாலு வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு பெயிலே கிடைக்கும். அந்த வழக்கில் கொண்டு போய் திருமுருகன் காந்தியை அந்த வழக்கில் கொண்டு போய் திருமுருகன் காந்தியை சிறைப்படுத்தி, திருமுருகன் காந்தியை தனிமை சிறையிலே அடைத்து, திருமுருகன் காந்தியை கொடுமைப்படுத்தி, இன்று நான் சொல்கின்றேன், இங்க பேசினால சாட்டை துரைமுருகன் ஈழத்தமிழர்கிட்ட பிச்சை எடுத்து திங்கிற நாய், கேள்றான் நாய். அந்த யூஏபிஏ சட்டத்தில இந்த அடக்குமுறை பாரதிய ஜனதா அரசு இவருடைய உணவில் வைத்த விஷத்தால், கேட்டுக்கோ இன்னைக்கு சொல்றேன், உணவில் வசித்த விஷத்தால் மூணு வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்து பொழைச்சு உட்கார்ந்துருக்கார். மூணு வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்து பொழைச்ச பின்பும் இஸ்லாமியரை நீ குடியுரிமை சட்டமில்லை வெளியாகும் என்று சொன்ன பொழுது முப்பது நாற்பதுக்கும் மேற்பட்ட கூட்டங்களில் சென்று கலந்து கொண்டவர் திருமுருகன் காந்தி. திருமுருகன் காந்தி இன்னைக்கும் ஆயிரம் உடல் உபாதைகளோடு இந்த மண்ணின் விடுதலைக்காக, அடிப்படை உரிமைக்காக, விடுதலை புலிகளுக்காக, தலைவர் பிரபாகரனுக்காக தமிழ் தேசிய கூட்டணி உருவாக்கி இருக்கின்றவர்கள் திருமுருகன் காந்தி. கேட்டுக்கோ, வரலாறு கேட்டுக்கோ. நீ எடுத்து போன் எடுத்து எத்தனை பேருக்கு பிச்சை எடுத்து எல்லாம் சொன்ன கேவலம். அரசியலை தயவு செஞ்சு மக்களே நீங்க ஒன்ன புரிஞ்சுக்கணும். விடுதலை புலிகளுக்கு நல்லவன் யாருன்னு கேட்டீங்கன்னா ராஜபக்சே கூட நீங்க சொல்லிடலாம். ஏன்னா அவன் இனத்துக்கு உண்மையா நின்னு நம்ம கூட சண்டை போட்டான். அவனுடைய இனத்துக்கு துரோகம் செய்யாமல் உண்மையா நின்னு நம்ம கூட சண்டை போட்டான் நேர்மையா. இவன் போர் நடக்கும் போது துப்பாக்கி குண்டுக்கு மருந்து போடுவாங்களா, இல்ல இவனுக்கு தோசை சுட்டு கொடுப்பாங்களா, கறி தோசை? போர் நடக்கிற காலத்தில் அந்த இடத்திற்கு சென்று அங்கே மக்கள் கொத்து கொத்தாக சாகும் பொழுது நூறு பேர் இருநூறு பேர் டெய்லி சாகும் போது வெக்கமில்லாம அங்க போய் அதை தின்ன இதை தின்ன ஆமக்கறி தின்ன இட்லிக்குள்ள கறி தின்ன நாய் பீதிங்கிற மாதிரி போய் தின்னுட்டு வந்துட்டு அதை ஒரு வரலாறு இந்த மண்ணில் பேசுறீங்களா? டேய், இல்ல மனுஷனாடா நீ எல்லாம்? மனுஷனா நீ எல்லாம்? இன்னும் விரிவாக நிறைய பேசுறேன், அடுத்த கூட்டத்தில் பேசுறேன். நிறைய பேர் பேச வேண்டிய காரணத்தினால் இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன். நன்றி. இந்த தமிழ் தேசிய கூட்டணி போலி தமிழ் தேசியத்தை இந்த மண்ணிலிருந்து அகற்றி தலைவர் பிரபாகரனால், தலைவர் பிரபாகரன் பிரபாகரனின் விடுதலை புலிகள் சிந்திய ரத்தத்தின் மீதான ஒரு புரட்சிகர இயக்கம் தான் இந்த தமிழ் தேசிய கூட்டணி என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்ற. நன்றி, வணக்கம்.